அவனுக்கு
விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுத்தார்.
ஜீவ விருட்சத்தின் கனி ஏற்கனவே இருந்ததா? எங்க இருந்தது? ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. சரி, அதை யாராவது சாப்பிட்டாங்களா? ஆதாம் ஏவாளும் சாப்பிட்டாங்க. அப்படியா? ஏன்னா அது என்னது? ஜீவ விருட்சத்தின் கனி வேற. நிறைய பேர் எனக்கு தெரியாம பிரசங்கம் என்ன நடக்குதுன்னா, அந்த என்ன ஜீவ விருட்சத்தின் கனியை போய் அவங்க சாப்பிட்டாங்க, அதனால என்ன செய்ய முடியல, பரலோகத்துக்கு ஆண்டவர் வந்து அதை ஏன் நீ சாப்பிட்டான்னு சொல்லி இது பண்ணிட்டாரு அப்படின்னு. ஆனா இல்லை, அது என்னது? அது ஜீவ விருட்சத்தின் கனி இல்லை.
நன்மை தீமை என்னது?
அதுல ரெண்டு ஜீவ விருட்சத்தின் கனி இருந்ததா? இருந்ததுன்னு சொன்னா இருந்தது. அதுவும் இருந்தது, இதுவும் இருந்தது. என்னது இருந்தது? அது ஆதியாகமம் 2:9 வாசிங்க பார்க்கலாம். ரெண்டு மரங்களும் இருந்தது. இதை நம்ம தெளிவா பந்தயவாசக்காரங்க தெரிஞ்சிருக்கணும்.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நிலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன போட்டிருக்க? தோட்டத்தின் நடுவில் ஜீவ விருட்சத்தை. அடுத்த கமா போட்டிருக்கா இல்லையா?
ஆமா.